Hi, this saamson. இந்த வீடியோ ரெண்டை நாங்கள் பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், ஆங்கிலம் படிக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், தான் வந்து அட்வான்ஸாக இங்கிலீஷ் கதைக்கணுமன்றது, நல்ல இங்கிலீஷ் கதைக்கணுமன்றது விருப்பம் இருக்கும். ஆனால் அதுக்கு என்ன செய்யணும்னு நிறைய பேருக்கு தெரியறே இல்லை. அட்வான்ஸாக நீங்கள் ஆங்கிலம் கதைக்கணுமென்று கேட்டால் அதுக்கு பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன விஷயம், நீங்கள் ரெண்டோட நாலு வயதுக்குள்ள தமிழை நல்லா பேச பழகிட்டீங்க. எப்படி தமிழை கதைக்க பழகினீங்கள்? அந்த சின்ன வயதில் ரெண்டு பேர் நாலு வயதுக்குள்ள நீ பார்த்தா ரெண்டு வருஷம் என்ன ரெண்டு வருஷத்துக்கு எப்படி கதைக்க பழகினீங்கன்றது, நீங்கள் எந்த தமிழ் இலக்கண புத்தகம் படித்தது கிடையாது, ஸ்கூலுக்கு போனது கிடையாது, டீச்சர் வந்து உங்களுக்கு தமிழ் படிப்பிச்சது கிடையாது, யாரும் படிப்பிச்சது கிடையாது. அப்போ எப்படி இந்த மொழியை பழகினீங்கன்னு கேட்டால் ரெண்டே ரெண்டு வேலாம் செய்தீங்கள். என்ன செய்தீங்கள்? உங்களோட வீட்டில் உள்ள அம்மா அப்பா கதைக்கிறத காதால் கேட்டு நீங்கள் கேட்டு ஞாபகத்தில் வச்சிருந்து அதுதான் நீங்கள் திருப்பி காய்ச்சினீங்க. சுருக்கமாக சொல்ல போனால் நீங்கள் பாடமாக்கி தான் தமிழ் காய்ச்சினீங்க. இப்படி சொன்னால் நிறைய பேர் அடிக்க வருவீங்க, இங்கே நான் பாடமாக்கிறேன். உண்மையாக தான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வீட்டில் உள்ள ஆட்களை கதைக்கிறத கேட்டு தான் நீங்கள் தமிழை பேச போனீங்க ரெண்டு வயதுல இல்லையோ? ரைட். இப்போ வீட்டில் உள்ள கதைக்கிற வசனங்கள் எல்லாம் கேட்டு அடுத்த அஞ்சாம் வருஷத்துல உங்களுக்கு மறந்து போச்சு. அந்த கஜினி படத்தில் சூர்யா மறந்து போகிற மாதிரி அன்றாடம் கேட்குற தமிழ் வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு மறந்து போகுமா இருந்தால் அடுத்த அஞ்சாம் வருஷம் நீங்கள் தமிழ் கதைப்பீங்களா? அன்றைக்கு கதைக்கவே மாட்டீங்க. அப்போ இரண்டு கதைச்சு நீங்கள் ரெண்டு வரைக்கும் ரெண்டு கதைக்கிறீங்க, மற்ற கதைக்கிற வசனங்கள் மைண்டில் உங்களுக்கு நிற்குது. எப்படி மைண்டில் நிற்குது அப்படின்னு கேட்டால், எங்களோட மனதில் வந்து விஷயங்கள் ரெண்டு விதமாக பாடமாகும். ஒன்று வந்து திருப்ப திருப்ப மற்றாக்கள் சொல்கிற விஷயங்கள் தானாகவே பாடமாயிடும். திருப்ப திருப்ப அப்படி கேள்விப்படாத விஷயங்கள் வந்து தானாக பாடமாகுது. அதை நாங்கள் நாங்களாக பாடமாக்க வேணும். அப்போ ரெண்டு தொடக்கம் நாலு வரைக்குள்ள உங்களுக்கு பாடமாக்குறதுனால என்னென்னு தெரியாது. அப்போ எப்படி மேலே கேட்டால், உங்களோட வீட்டில் உள்ள ஆட்கள் இருபத்தி நாலு மணி நேரம் என்னத்திலே கதைப்பினா தமிழ்லாம் கதைச்சு இருப்பினா உங்களை சுற்றி உள்ள ஆட்கள். அப்போ அந்த வசனங்கள் சொற்கள் திருப்ப திருப்ப உங்களோட மைண்டில் கேட்கறதால உங்களோட மெமரியில் தானாகவே பாடமாயிடும். அடுத்த நாளைக்கு நீங்களே அதே மாதிரி கதைச்சு கொண்டு வைங்க. ஆமாம் இல்லையோ? இதுதான் உண்மை. பாடமாக்கி தான் கதைச்சினீங்க. சரி, இப்போ திருப்ப திருப்ப கேள்விப்படாத வசனங்கள் உங்களால் கதைக்க முடியாது. எந்த வசனங்கள் சொல்லுவாங்க? உதாரணம் சொல்லுவாங்க, நீங்கள் ரெண்டோட நாலு பேர்கள் நிறைய தமிழ் வசனங்களையும் சொற்களையும் ஞாபகத்தில் வச்சு காய்ச்சினீங்க. ஏன்னா திருப்பி வீட்டில் உள்ள கதைக்கிறதை திருப்ப திருப்ப கேட்டால் ஞாபகத்தில் இருந்தது. ஆனால் அதே நேரம் எட்டாம் வகுப்பில் போய் ஒரு நாலு வரி தேவாரம் பாடமாக்கிடாமல் டீச்சர் அடி வாங்கினீங்களோ இல்லையோ, பாடமானிக்காதங்கள் தேவாரம். அப்போ ரெண்டோட நாலு வரைக்கும் எத்தனையோ ஆயிரம் வசனங்களை ஞாபகத்தில் வச்சிருந்த உங்களால் அந்த நாலு வரி தேவாரத்தை, அதுவும் பதிமூன்று வயதில் ஏன் உங்களால் ஞாபகத்தில் வச்சுக்க முடியல சொல்லுவாங்க. எத்தனையோ தமிழ் வசனத்தை ஞாபகம் வச்சிருந்தீங்க ரெண்டு உலகம் நாலு வயதுக்குள்ள ஆயிரக்கணக்கான வசனங்கள். ஆனால் பதிமூன்று வயதில் இந்த நாலு வரி தேவாரத்தை ஏன் பாடமாக்கலாம், ஏன் மேலே நிற்கல சொல்லுவாங்க. ஏனெண்டா அந்த தேவாரத்தை நீங்கள் அடிக்கடி வீட்டில் கேட்கல தான் மற்ற பசங்கள் கேட்ட மாதிரி உங்களோட வீட்டில் உள்ள ஆட்கள் திருப்ப திருப்ப தேவாரம் பாடணுமா பாட பாடினோம் ஒவ்வொரு நாள் இல்லை தானே. அதெல்லாம் உங்களுக்கு அந்த தேவாரம் தமிழாக இருந்தாலும் உங்களுக்கு மேலே நிற்கல. ஏன் நிற்கல? திருப்ப திருப்ப கேட்கல, வீட்டில் உள்ள பாடையில்லை. ரெண்டு வரி திருக்குறள் தமிழ் தான், ஏன் உங்களுக்கு மேலே நிற்கல? எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஞாபகத்தில் வச்சிருந்த உங்களால் திருக்குறளை ஞாபகம் வச்சுக்க ஏழாம் போனோம். ஏழு வரைக்கும் வந்து கஷ்டப்படுவீங்க பாடமாக்கி பாடமாக்கி. ஏன் நிற்கல? இல்லைடா உங்களோட வீட்டில் உள்ள ஆட்கள் ஒவ்வொரு நாள் திருக்குறள் சொல்லி கொண்டிருக்கணுமோ இல்லையே. தச்சிலா வீட்டில் உள்ள ஆட்கள் ஒவ்வொரு நாள் திருக்குறள் சொல்லி கொண்டிருக்கணுமெண்டா திருக்குறள் கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா சொல்கிறது. வீட்டில் உள்ள ஆட்கள் ஒவ்வொரு நாளும் தேவாரம் பாடமாய் பாடி கொண்டு வந்துருமென்று கேட்டால் உங்களுக்கு தேவாரத்தை பாடமாக்க வேண்டியது வந்திருக்காது. அப்போ ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அடிக்கடி உங்களோட காதில் கேட்குற வசனங்கள் தான் உங்களுக்கு பழகிறது நிற்கும். மற்ற வசனங்கள் அடிக்கடி கேள்விப்படாத வசனங்கள் நீங்கள் என்ன செய்யணும்? பாடமாக்கத்தான் வேணும். இப்போ ஆங்கிலம் அட்வான்ஸாக கதைக்கணும் என்றாலும் என்ன செய்யணும்? நீங்கள் பாடமாக்குற வேலை செய்ய வேணும். அப்போ ஆங்கிலத்தை பாடமாக்கி தான் கதைக்கணும். இப்போ பாருங்க, சில கேள்வி பதில்கள் சில வசனங்கள் உங்களுக்கு சிம்பிளாக தமிழ் மாதிரியே வந்திருக்கும். ஒரு ஆள் ஒரு ஆள் பேரை கேட்கணும்னா ஒரு நாள் வாட்ஸ் நேம் உடனே கேட்குறீங்க. இந்த எப்போ கட்டப்படனா உடனே கேட்க மாட்டான்னு கேட்குறீங்க. இங்கிலீஷ் இந்த பேர் என்னண்டா வாட்ஸ் நேம் கேட்குறீங்க. இது என்னண்டா what is சீசன் கேட்குறீங்க. எங்கே போகிறேன்னா வேற ஆகி கேட்பீங்க. எப்படி இருக்கிறேன்னா ஹவா. இந்த வசனங்கள்லாம் தமிழ் வசனம் மாதிரி உங்களுக்கு பழக்கமாயிட்டு ஓமே இல்லை உடனே கேட்குறீங்க. ஆனால் இதே மாதிரி இல்லை இங்கிலீஷ் மாதிரிதோ வேற இல்லை. ஏன் வேற இல்லை? பழக்கப்படையில்லை. அப்போ நீங்கள் அட்வான்ஸாக ஒரு வசனம் ஞாபகத்தில் வச்சுக்கணும் மாட்டா, கதைக்கணும் மாட்டா, கதைக்க விரும்பினா அது உங்களை மேலே பதியும் வரைக்கும் சொல்லி சொல்லி பழகணும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. பழக்கப்பட்ட வசனங்களுக்கும் பழக்கப்படாத வசனங்களுக்கும் வித்தியாசம். நான் உங்களுக்கு பண் what is your favourite food, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னென்னு கேட்டால் இதில் பார்க்குற எல்லாருக்குமே ரெண்டே ரெண்டு வசனம் தான் மேலே வரும். My favourite food is வசனம் தொடங்குவீங்க, இல்லைன்னா ஐ லைக்னு சொல்லுவீங்க. போமோ இல்லையோ பெரும்பாலான அப்படி தான் சொல்லுவீங்க. My favourite food is அங்கே உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சொல்லுவீங்க. My favourite food is biryani அல்லது I like biryani சொல்லுவீங்க. அப்போ என்ன கேட்டால் நான் அப்படி சொல்லுவேன்? நான் அப்படி சொல்ல மாட்டேன். நான் சொல்லுவேன் பாருங்க, வித்தியாசமாக சொல்ல போகிறேன். வாட்ஸ் your favourite ஃபுட்டுன்னு கேட்டால் நான் சொல்லுவேன், if you ask me I would say biryani is my favourite one அப்படி சொல்லுவேன். If you ask me I would say biryani is my favourite one. எல்லாம் அப்படி சொல்லுவேன். When it comes to foods I would say biryani is my favourite one. அதாவது உணவுகள் என்று வரும்போது நான் சொல்லுவேன் பிரியாணி எனக்கு பிடிக்காது, பிடிக்க மாட்டேன். அதான் எல்லாம் பிடிக்கும். Among all foods biryani is my favourite one. எல்லா உணவுகளையும் பிரியாணி எனக்கு பிடிக்கும், பிரியாணி எனக்கு பிடிச்ச மாட்டேன். இப்போ நான் சொன்ன மாதிரி வசம் உங்களுக்கு ஏன் வேறு இல்லை யோசிச்சு பார்க்குறீங்களா? ஏன் வேறு சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு ஏன் எப்போ பார்த்தாலும் what is what is my favourite food is and வருது, I like and வருதுன்னு கேட்டால் இந்த ரெண்டு வசனம் தான் உங்களுக்கு மூன்றாம் முறை வந்து பழகிட்டுது. அதால் யார் கேட்டாலும் வாட்ஸ் ஃபேவரட் மூவி என்று நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க. My favourite movies அப்படின்னு சொல்லி படத்தில் இல்லை ஐ லைக்னு சொல்லுவீங்க. Which is favourite country என்று கேட்டால் my favourite country my favourite கண்ட்ரின்னா உங்களுக்கு தரும். My favourite country, my favourite food, my favourite fruits அப்படி தான். ஏன் வருதுன்றது அது உங்களுக்கு பழகிட்டுது. அப்போ நான் வித்தியாசமாக சொல்லி போடுதே சொல்லுவாங்க, கஷ்டமாக சொல்லுவாங்க. ஏன் இது கஷ்டமாக இருக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு இது பழக்கப்பட இல்லை உங்களுக்கு, அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அப்போ இப்படியான பசங்களை நீங்கள் என்ன சொல்ல மாட்டேன் கேட்டால் நீங்கள் திருப்ப திருப்ப சொல்லி பழக்கப்படுறதுனால உங்களுக்கு அந்த அட்வான்ஸ் நீங்கள் தானாக வரும் வாயில். இது சும்மா வசன உருவாக்கம் எது கேட்டால கிரமரை படித்து போடுறீங்கன்ற வராது. அப்போ அட்வான்ஸான வசனங்கள் நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டால் ஒபாமா சொல்கிற மாதிரி அல்லது டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிற மாதிரியான வசனங்கள் உங்களுக்கு சொல்லணும்னா என்ன செய்யணும் நீங்கள்? இந்த வேலை செய்வோம். அந்த வசனங்கள் திருப்ப திருப்ப சொல்லி போடாங்க. நிறைய வாசிக்க சொல்லி சொல்லுவேன் டீச்சர் மாதிரி பாருங்க. வாசிக்கணும்னு சும்மா வாசிச்சு போட்டு போகிறது கிடையாது. வாசிக்க உங்களுக்கு விளங்கும், ஆனால் மனதில் நிற்காது. அப்போ நீங்கள் திருப்ப திருப்ப வாசிச்சு மனதில் நிற்க வச்சுக்கொள்ளணும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் நாங்கள். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு ஒரு வசனம். நான் ஸ்கூலில் படிக்கிற டைமில் டீச்சர் மேலே சொல்லி என்னன்னு கேட்டால் நிறைய வாசிங்க கூட அப்போ உங்களுக்கு நிறைய கதை கூடிய மாதிரி வேணும். அப்போ நாங்கள் ஒரு ஆறு மாதம் போய் வாசித்தோம் லைப்ரரிட்ட.
இங்கிலீஷ் பேப்பர்கள், இங்கிலீஷ் சின்ன சின்ன புத்தகங்கள் வாசிச்சு நல்லா விளங்கிச்சு. எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது, ஓ விளங்குதான் டீச்சர் சொன்ன உண்மைதான். ஆனால் பிரச்சனை ஆறு மாத படங்கள் தெரிய வந்து என்னென்னு கேட்டால், அதே வசனங்களை திருப்பி அடுத்த செகண்ட் கேட்டால் எங்களால் சொல்லிடலாம் போச்சு. வாசிக்க விளங்குது, ஆனால் வெளியில் போய் நூலகத்துக்கு வெளியில் போய் யாராவது கேட்டால் சொல்லிடலாம் போச்சு. அதுக்கு அப்புறம் எங்களுக்கு விளங்குது. வாசிக்கிறது அப்படி கிடையாது. வாசிக்க என்ன செய்யணும், வாசிக்கும் போது வசனங்கள் வந்து ரெண்டு வகை உங்களோட கண்ணில் தென்படும். ஒன்று தெரிஞ்ச வசனங்கள், நல்லா பழக்கப்பட்ட வசனங்கள் வரும். உதாரணம் I think, I don't know, who are you, what is this, where I going, what's name, இப்படியான வசனங்கள் வரும். இதை நீங்கள் மனதில் வச்சுக்கவே தேவையில்லை. இது உங்களுக்கு ஏற்கனவே மனதில் நிற்கிறப்ப அதை விட்டுருங்க. புது வசனங்கள் வந்தால் என்ன செய்யணும் பண்ணுறது, அதை நோட் பண்ணி போட்டு வீட்டை ஒருக்க சொல்லி பார்க்கணும். திருப்ப திருப்ப சொல்லணும். சொல்லி பார்த்தோம்டா அது மேலே நிற்கும். அப்புறம் அதே உங்களுக்கு ஈஸியான வசனம் வந்து அப்போ வசனங்களை ஈஸியாக்குறதுக்கு நீங்கள் சில முயற்சி செய்கிறீங்களே. நீங்கள் ஸ்ட்ரக்சரை படிச்சுட்டு டென்சஸில் படிச்சுட்டு எனக்கு நாங்களும் நல்லா வரையிலன்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க. அப்போ அட்வான்ஸான வித்தியாசம் வித்தியாச வசனங்களை நீங்கள் கதைக்கணும் மாட்டேன் என்ன செய்யணும், கட்டாயம் வசனங்களை மைண்டில் வச்சு வாய்ச்சி வாய்ச்சி வசனங்களை நிறைய அறிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அப்போ உங்களுக்கு மைண்டில் நிற்கும். இப்போ எனக்கு உள்ள ஒரு வசனம் சொல்கிற மாதிரி நான் படிக்க எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. ஒரு விஷயத்தை நான் அவதானிக்கலைன்னா அப்படி தான் வந்து சொல்லி கொண்டு வந்தேன். ஐ டிடன்ட் நோட்டீஸ்ன்னு சொல்லுவேன். நான் அதை அவதானிக்கலை. அதில் ஒரு பூனி ஓடி நான் கண்டனி கொண்டு கேட்டால் நான் சொல்லுவேன், sorry I didn't notice. Principal சொன்னதை நீ அவதானிச்சுன்னு, sorry I didn't notice, I didn't notice தான் சொன்னேன். நான் அதை பிரின்சிபல் அவதானிக்கல, I didn't notice what's what principal said. இப்போ நான் அவதானிக்கலைன்றதுக்கான ஆங்கிலம் ஐ டிடன்ட் நோட்டீஸ் நான் ஞாபகத்தில் வச்சுருந்தேன். ஒரு நாள் பேப்பர் வாய்ச்சி கொண்டு போய் ஒரு வித்தியாசம் எனக்கு கண்ணில் பட்டது. என்னது? I paid no attention to their request. அவன் வேண்டுகோளுக்கு நான் செவி சாய்க்கல, காது கொடுக்கல. I paid no attention to their request. அப்போ இவ்வளோ காலம் நான் என்ன சொல்லி வந்தான், ஐ டிடன்ட் நோட்டீஸ் சொல்லி வந்தான். இப்போ இந்த வருஷம் கண்ணில் படுது, வீட்டை போய் அஞ்சு மாதத்தை சொல்லி பார்க்கணும். I paid no attention, I paid no attention, I paid no attention. இப்போ எனக்கு அந்த ஐ டிடன்ட் நோட்டீஸ் மறந்து போச்சு, இதுதான் மேலே நிற்குது. அப்போ நான் இப்போ கதை கேட்க அவன் கதைக்கு நான் காது கொடுக்கலன்னா அப்படி தான் I paid no attention to the request. இதை பக்கத்துல பார்க்கலாம் என்ன பேர் உங்களுக்கு இன்னொன்று புரியாது, என்ன அட்வான்ஸ் அவசியம் இல்லாமல் வருது, எங்களுக்கு அப்படி வர இல்லையே, எனக்கு ஐ டிடன்ட் நோட்டீஸ் தானே வேறு யோசிப்பார். அவருக்கு தெரியாது, இது நான் திருப்ப திருப்ப சொல்லி தான் பழக்கப்படுது நான். அப்போ அவர் என்ன சொல்ல, எனக்கு இது தானாகவே வருது. தானாக வராது. அட்வான்ஸான அவசரங்கள் உங்களுக்கு தானாக வராது. அப்போ என்ன செய்யணும், மற்றாக்கள் சொன்னால் காப்பி பண்ணணும். தானாக வரும், அதுக்கு ஒரு ஆறு மாதம் செல்லும். நீங்கள் யோசிக்கணும், இதை வேறு எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சா தான் உங்களுக்கு வரும். அது எல்லாமே எனக்கு கட்ட வேலை. அதோட ஈஸியான வழியில் இந்த உலகத்தில் இருக்கு. ஒரு ஆள் கதைக்கிற வசனத்தில் காப்பி பண்ணுறது. அப்போ அந்த அட்வான்ஸ் நீ இப்போ உங்களுக்கு நார்மலான இங்கிலீஷ் தான் வருது, சாதாரண வாக்கியங்கள் தான் எனக்கு வாயில் வருது, அட்வான்ஸான இங்கிலீஷ் வர இல்லைன்னா என்ன செய்யணும், அட்வான்ஸான வசனங்களை நீங்களாக உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது, அது காலம் எடுக்கும். அப்போ என்ன சொல்ல, நிறைய வாசிக்கும் போது அந்த அட்வான்ஸான வசனங்கள் அங்கே வரும், அதை மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் அந்த மைண்டில் வச்சு கொள்றதுல பிளவடிக்கணும். வாசிச்சு போட்டு என்ன சொல்லிக்கணும்னு கேட்டால், எனக்கு இது வரையில்லைன்னு சொல்லிக்கொள்ளுங்க.
ஒருக்கா வாய்ச்ச வராது, திருப்ப திருப்ப சொல்லி பார்க்கணும் என்ன? ரைட். இப்போ நான் சில பசங்க சொல்கிறேன் பாருங்க. நான் முதல் சொன்ன வசனம், இந்த வசனங்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட வசனத்தை நான் இப்போ வித்தியாசம் வித்தியாசம் சொல்லி காட்டுறேன். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. ஒரு அஞ்சாயிரம் சொல்லி பாருங்க. அதுக்கு பிறகு இதே போல் தான் உங்களுக்கு வாயில வரும். ரைட். ஒவ்வொரு வசமாக நான் சொல்கிறேன், வடிவாக ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ரைட். என்ன வசனம் நான் சொல்ல போகிறேன்னு கேட்டால், இப்போ உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னென்னு யாராவது கேட்டால், what is your favourite ஃபுட்டுன்னு கேட்டால் நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லாமல் நான் ஒரு ஒரு ஏழு எட்டு மெத்தடில் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இதில் நார்மல்ல இருந்து சிம்பிள்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் பதில் வரப்போகுது. அப்போ இதில் உங்களுக்கு பழக்கப்பட்ட வசனத்தை விட்டு எது பழக்கப்படாதோ அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுக்குள்ள அட்வான்ஸான வசனம் எல்லாம் வரும். சரிதானே? இதில் அட்வான்ஸான வசனத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் கதை கேட்க யூஸ் திரும்ப திரும்ப அஞ்சாவது சொல்லி பாருங்க. அப்புறம் உங்களுக்கு மைண்டில் தானாக வேறு வலிக்கிறோம். சரிதானே? Right. What is your favourite food யாராவது கேட்டால் முதல் சிம்பிளாக சொல்லி காட்டுறேன் பாருங்க. சிம்பிளான வழியை சொல்லி காட்டுறேன். I like biryani the most அப்படி சொல்லிக்கொள்ளாமே. ஐ இது நார்மலான வசனம். I like the biryani most. I like biryani the most. I like biryani the most. I like biryani the most என்னது? எனக்கு பிரியாணி அதிகம் பிடிக்கும். சரி, வேறு எப்படி சொல்லலாம் இந்த வசனத்தை மாற்றி என்று கேட்டால், biryani is the food I enjoy most. Biryani is the food I enjoy most. Biryani எனக்கு மிக பிடிச்ச உணவு அப்படி சொல்லிக்கொள்ளலாம். இல்லை இதை வித்தியாசமாக சொல்லிக்கொள்ளலாம். The food I love the most is biryani. The food I love the most is biryani அப்படி சொல்லிக்கொள்ளலாமே. ரைட். இதுக்கு அடுத்த லெவலில் சொல்லிக்காரமே வேறு பதில். What is favourite food கேட்டால் நான் அப்படி சொல்லலாம். If you ask me I would say biryani is my favourite dish. If you ask me, நீங்கள் என்ன கேட்டால் I would say நான் சொல்லுவேன் biryani is my favourite dish. நீங்கள் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் பிரியாணி எனக்கு பிடிச்ச சாப்பாடு. என்ன நல்ல அழகான வசனம் பாருங்க. வேறு எப்படி சொல்லலாம்? அவுட் ஆஃப் ஆல் ஃபுட்ஸ், எல்லா உணவுகளிலும் I prefer biryani அப்படி சொல்லிக்கொள்ளலாம். Out of all foods I prefer biryani அப்படி சொல்லிக்கொள்ளலாம். இதோட வேறு மாதிரி சொல்லி காட்டுறேன் பாருங்க. Biryani is always my first choice. Biryani is always my first choice. Biryani தான் இந்த எப்போவுமே இந்த முதலாவது தெரியும் அப்படி சொல்லிக்கொள்ளலாம். சரி, இதை கூட கொஞ்சம் டெஸ்கிரிப்டிவாக அட்வான்ஸாக சொல்ல போகிறீங்களோ சொல்லி காட்டுறேன் பாருங்க. Among all the dishes biryani holds a special place in my heart. எல்லா உணவுகளுக்கிடையும் பிரியாணி தான் என் இதயத்தில் மிகவும் இடம் பிடிச்ச ஒரு விசேட உணவு அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன சொல்லுவீங்க? Among all the dishes biryani holds a special place in my heart அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன? ரைட். வேறு சொல்லிக்கொள்ளலாம் பாருங்க. Whenever I think of my favourite food, எப்பொழுது என்றாலும் நான் எனக்கு பிடிச்ச உணவை பற்றி சிந்திக்க biryani instantly comes to my mind. Whenever I think of my favourite food biryani instantly comes to my mind. என்னது? எப்போ என்றாலும் நான் எனக்கு பிடிச்ச சாப்பாடை பற்றி யோசிக்க பிரியாணி ஆனால் என் மனதுக்கு ஞாபகத்துக்கு வருது. ரைட். வேறு எப்படி சொல்லலாம்? Nothing satisfies my taste buds as much as biryani does. Nothing satisfy my taste buds as much as biryani does. அதாவது எந்த சுவையுமே இந்த சுவையரம் போல் வந்து திருப்திப்படுத்தாது பிரியாணி அளவுக்கு. பிரியாணி இந்த அளவுக்கு எந்த சுவையுமே என்னுடைய சுவையரம் போல் வந்து திருப்திப்படுத்தாது அப்படி சொல்லிக்கொள்ளலாம் என்ன? ரைட். வேறு எப்படி சொல்லிக்கலாம்டா? Without a doubt biryani is the dish I cherish the most. எந்த சந்தேகம் இல்லாமல் பிரியாணி தான் எனக்கு மிகவும் பிடிச்ச சாப்பாடு. இப்போ பாருங்க, இதில் நான் what is favourite food food அந்த கேள்விக்கு நிறைய வித்தியாசமாக பதில் சொன்னேன் தானே. இதில் ஒன்று இருந்தால் உங்களுக்கு மேலே இது வரணும்னு இருக்கும், மிச்சம் நிற்காது. இப்போ நான் சொன்ன உடனே உங்களுக்கு நிற்காது மேலே. ஆனால் அப்படி தான் நீங்கள் கதைக்க விரும்புகிறீங்க. இப்போ நான் கடைசியாக சொன்ன பதில் ஏதோ ஒன்று மேலே சொல்ல விரும்புங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்படி whenever I think of my favourite food, biryani instantly comes to mind. What is your favourite food and யாராவது கேட்டால் அப்படி தான் சொல்ல இருப்போம். Whenever I think of my favourite food, biryani instantly comes to mind. எப்பொழுதாவது நான் எப்பொழுதாண்டா நான் எனக்கு பிடிச்ச சாப்பாடை பற்றி யோசிக்க பிரியாணி இந்த மனதுக்கு ஞாபகம் வருது. இப்படி தான் சொல்ல விரும்புவீங்க. ஆனால் இப்போ இந்த வசனம் உங்களுக்கு வராது. வராதாண்டா நீங்கள் என்ன செய்வீங்க? ஐயோ ஆங்கிலம் கஷ்டம்னு விட்டு போடுவீங்க. விட்டுட்டு போகக்கூடாது. இந்த வசனத்தை ஒரு பத்து தரம் சொல்லுங்க. இனிமேல் யாராவது இந்த கேள்வி கேட்டால் இதை ரிப்பீட் பண்ணி விட்டீங்க, சரி அவ்வளோதான் விஷயம். அப்போ இப்போ நான் ஒரு பத்து பதில் கிட்ட சொன்னான், இதில் ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு ஆல்ரெடி பழக்கப்படாது, மிச்சம் பழக்கப்படாது. அதெல்லாம் அட்வான்ஸான வசனங்க. அப்போ அப்படி அட்வான்ஸாக நீங்கள் கதைக்கணும்னு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அந்த வசனங்க நீங்கள் என்ன செய்யணும்? திருப்ப திருப்ப சொல்லி ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். இதே பஞ்சு குணத்தில் சில பேர் என்ன சொல்றாங்க, சீக்கிரம் இல்லை அதால் என்ன நடக்கும், எப்பவும் my favourite food is biryani என்ற ஒரே வசனம் தான் வந்து இருக்கும் மைண்டில். உங்களுக்கும் அப்படி தான் வேறு. ஏன் நீங்கள் இந்த வசனங்களை மனதில் வச்சுக்க ரை பண்ணல, நீங்கள் வாய்ச்சி அப்படி விட்டுட்டு போகிறீங்க. அதுக்கு நிறைய காரணம் சொல்கிறீங்க, அது கஷ்டமாக இருக்குது, வித்தியாசம் சொல்லணும்னு சொல்கிறீங்க. அப்போ வித்தியாசம் அட்வான்ஸாக கதைக்க விரும்புறீங்கன்னா அது ஞாபகம் வச்சுக்க தான் வேணும், வேறு வழி கிடையாது என்ன. அப்போ இப்படியான வசனங்களை அப்போ நான் சொல்லி தந்துக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி ஒரு பத்து தரம் சொல்லி பாருங்கள் ஒரு வசனத்தை எடுத்து. இனிமேல் யாராவது வாட்ஸ் ஃபேவரட் ஃபுட் வந்து கேட்டால் my favourite food is பிரியாணின்னு சொல்லி போடாங்க. நான் சொன்னதில்லை, ஏதோ ஒன்று மேலே சொல்லிக்கணும். Whenever I think of my favourite food, biryani instantly comes to my mind அப்படி சொல்லுவாங்க. இல்லை when it comes to foods I would say biryani is my favourite இப்படி சொல்லி பாருங்கள். இந்த வசனத்தை ஞாபகம் வச்சு தானே நீங்கள் கதைக்கலாமே. ரைட். இந்த வசனங்கள் டிஸ்பிளேயில் காட்டுறேன், இதை ரிப்பீட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வசனங்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். Thank you.